புத்தாண்டு கொண்டாட்டம், கோயில்களுக்கு பக்தர்கள் நிறைய வருவாங்க. என்னென்ன சிறப்பு ஏற்பாடு நம்ம கவனம்?
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த திருக்கோயில் கூட கடந்த ஆண்டு ஐம்பதாயிரம் பக்தர்கள் வருகை தந்தார்கள். இந்த ஆண்டு முன்கூட்டியே திட்டமிட்டு கூடுதலான பக்தர்கள் வருவார்கள் என்று கணக்கிடப்பட்டு காலை ஆறு மணியிலிருந்து சிறப்பு தரிசனம் ரத்து செய்யப்பட்டு எழுபத்தி மூன்றாயிரம் பக்தர்கள் வருகை தந்த போதும் எந்த சிறு அசம்பாவிதம் இல்லாமல் பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்கின்ற நல்ல சூழலை உருவாக்கி தந்தோம். அதுபோல் அனைத்து கூடுதல் ஆணையாளர்கள், இணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர்கள், துணை ஆணையாளர் அனைவருக்கும் சர்க்குலர் அனுப்பப்பட்டு கடந்த ஆண்டை போலவே பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு காவல்துறையும் ஒருங்கிணைத்து கடந்த ஆண்டுகளில் எந்தெந்த திருக்கோயிலெல்லாம் இரவு பன்னிரண்டு மணிக்கு திறக்கப்பட்டிருந்ததோ, ஒரு சில திருக்கோயில் காலையிலே திறக்கப்பட்டதோ அந்த நடைமுறையை பின்பற்ற சொல்லியும், எந்த திருக்கோயிலிலும் அர்ச்சகர்களுக்கு அழுத்தம் தராமல் பக்தர்களுக்கு லகு தரிசனத்தை ஏற்படுத்தி தர உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அனைத்து திருக்கோயிலுடைய அதிகமான பக்தர்கள் வருகின்ற திருக்கோயிலையும் ஆணையாளர் அவர்கள் கண்காணித்து கொண்டிருக்கின்றார். முதுநிலை கோயில்களுக்குண்டான நாற்பத்தி எட்டு திருக்கோயில்களுக்கும் சிசிடி பொருத்தப்பட்டு அது இந்து சமய அறநிலையத்துறையின் தலைமை அலுவலகத்தில் அதை தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக பக்தர்கள் லகுவாக சாமி தரிசனம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றோம். குறிப்பாக நீண்ட நேரம் வரிசையில் நிற்கின்ற சில கோயில்களுக்கு குடிதண்ணீரும் ஏற்பாடு செய்ய சொல்லி அறிவுறுத்தி இருக்கின்றோம். அதேபோல் கழிப்பிட வசதி, தற்காலிக கழிப்பிட வசதியும் ஏற்பாடு செய்ய சொல்லி அறிவுறுத்தி இருக்கின்றோம். ஆகவே கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் சிறப்போடு பக்தர்களுக்கு லகு தரிசனம் செய்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது.
சார், நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசனத்தின் போது வந்து கனக சபை மீது ஏறி பக்தர்கள் வழிபட அந்த தீட்சிதர்கள் அனுமதி கொடுக்கல. தொடர்ந்து இஷ்யூவா இருக்குது. நம்ம அறநிலைத்துறை சார்பா, ஹைகோர்ட் சார்பா நம்ம ஒரு டீம் கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அவங்க கூட இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க. அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அவங்க கொடுக்கல. என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு சார்?
உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி துறை சார்ந்து இரண்டு துணை ஆணையாளர், கூடுதல் ஆணையாளர்களும் அதேபோல் தொல்லியல் துறை சார்ந்த மூன்று பேர்களும் இணைந்து குழுவாக சென்று முழுமையாக ஆய்வு செய்திருக்கின்றார்கள்.
கூடுதலான மூன்று பேர்.
கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவை முறையாக ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீதிமன்றத்தில் என்னென்ன விதிமீறல்கள் இருக்கிறது என்பதை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். கனகசபையின் மீது ஏறி தரிசனம் செய்வதற்கு நீதிமன்றத்தில் தடையாணை கேட்டார்கள். நீதிமன்றத்தில் எந்த விதமான தடையாணையும் தரவில்லை. ஆனால் தொடர்ந்து அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப இந்த நான்கு நாட்கள் ஆருத்ரா தரிசனத்தை காரணம் காட்டி கனக சபையின் மீது அவர்கள் தவிர வேறு யாரும் பக்தர்கள் ஏறி தரிசனம் செய்வதற்கு தடை விதித்திருந்தார்கள். மோதல் போக்கு வேண்டாம் என்பதற்காக நாங்கள் முறையாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றோம். நீதிமன்றத்தில் அவர்கள் நீதிமன்ற உத்தரவை மீறிய அவமதிப்பு வழக்கு தொடரவும் இருக்கின்றோம். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் வருகின்ற பொழுது நடந்த சம்பவங்களை கணம் நீதிபதி அவர்களிடம் நாங்கள் தெரியப்படுத்த இந்து சமய அறநிலையத்துறை முடிவெடுத்திருக்கின்றது.
சார், நம்ம இருபத்தி ஆறு கோ இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு சார்.
உங்களுக்கு வந்துடுச்சு சப்ஜெக்ட்.
நம்ம மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இருபத்தாறு கோயிலை லிஸ்ட் அவுட் பண்ணி ஐந்து கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். எப்போ பணிகள் தொடங்க இருக்கு சார்?
ஒரு சில திருக்கோயில்களில் உடனடியாக பணிகள் துவங்கப்பட்டு விட்டன. தொகை அதிகமாக இருக்கின்ற திருக்கோயில்களுக்கு உடனடியாக ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த பணிகளையும் விரைவாக தொடங்க இருக்கின்றோம். ஜனவரி மாதத்திற்குள் பணிகள் அனைத்தும் முழுமையாக தொடங்கப்பட்டுவிடும். ஒரு சில பணிகள் ஜேசி அளவிலே, இணை ஆணையாளர் அளவிலே ஒப்புதல் அளிக்க வேண்டிய பணிகளை விரைவாக ஒப்புதல் அளித்து ஜனவரி மாதத்திற்குள்ளேயாகவே அந்த சேதமடைந்த அந்த பகுதிகள் சீர் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல காலி பணியிடங்கள் இருக்கு. அதை நிரப்ப என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
தொடர் முயற்சியாக அதற்குண்டான தற்போது குமரி கன்னியாகுமரி திருக்கோயிலிலும் பழனியாண்டவர் கலைக்கல்லூரியிலும் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு இப்பொழுது விண்ணப்பங்கள் வரவேற்பதற்கு முறையாக பத்திரிகையில் விளம்பரப்படுத்தப்பட்டு விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து நேர்காணல் நடத்த இருக்கின்றோம். இன்னொரு இரண்டு மாத காலங்களுக்குள் அந்த பணியிடங்களை நிச்சயமாக இந்து சமய அறநிலையத்துறை நிரப்புவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் வேகப்படுத்தியிருக்கின்றது.